கள்ளக்குறிச்சி அருகே தென்னந்தோப்பில் இளநீரை திருடி குடித்த கும்பல் நடிகர் வடிவேலு பாணியில் நில உரிமையாளருக்கு செவ்விளநீர் மரங்களை வளர்க்கவும் என எழுதி வைத்துவிட்டு சென்றது நகைப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள எஸ் குளத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் குமரவேல். விவசாயியான இவர் தனது ஐந்து ஏக்கர் நிலத்தில் தென்னை, மா, வாழை, கொய்யா, நெல்லி உள்ளிட்ட மரங்களை சாகுபடி செய்து பராமரித்து வருகிறார். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு குமரவேல் சொந்த வேலை காரணமாக வெளியூர் சென்றார். இதை அறிந்து கொண்ட மர்ம கும்பல் இரவோடு இரவாக அவரது தோப்புக்குள் புகுந்து அங்குள்ள தென்னை மரங்களில் ஏறி இளநீர் குலைகளை கயிறு மூலம் கீழே இறக்கி அவற்றை வெட்டி குடித்துள்ளனர். பின்னர் ஒரு அட்டையில் பட்டை நாமம் வரைந்து அதில் எங்களை கண்டுபிடிக்க முடியாது, தீர விசாரிக்காதீர்கள், இதுவே இறுதியாகட்டும், மீறி விசாரித்தால் மீண்டும் வேட்டை தொடரும், நன்றி என்று எச்சரிக்கை வாசகம் எழுதி வைத்துவிட்டு சென்றுள்ளனர். மேலும் அந்த அட்டையில் வேண்டுகோள், செவ்விளநீர் மரங்களை வளர்க்கவும் என்றும் எழுதி அதை அங்கிருந்த புளிய மரத்தில் மாட்டிவிட்டு சென்றுள்ளனர். இதற்கிடையே வெளியூரில் இருந்து ஊர் திரும்பிய குமரவேல் தனது நிலத்தை பார்த்து வர சென்றபோது இந்த எச்சரிக்கை அட்டையை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். தென்னை மரங்களில் இருந்து சுமார் அறுபது இளநீரை மர்ம கும்பல் வெட்டி குடித்துள்ளதாக குமரவேல் தெரிவித்தார். இளநீரை திருடி குடித்த மர்ம கும்பல் நில உரிமையாளரை எச்சரிக்கும் வகையில் பட்டை நாமத்துடன் கூடிய எச்சரிக்கையை ஒட்டிச் சென்ற நிகழ்வு அந்த கிராமத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.